கற்பனையிலே நகர்கிறது பொங்கல் திருவிழா. அவள் எப்படி இருப்பாள், என்ன ஆடை உடுத்திருப்பாள், அவளை எப்படி காண்பது, புகைப்படம் கிடைக்குமா என்று யோசித்தபடி கற்பனையிலே நகர்கிறது. எப்படி ஆனாலும் அவள் அழகாகத்தான் இருப்பாள். வெகு நாட்கள் கழித்து அவள் என்னை தொட வந்தாள். தொட்டதும் கண்கள் விழித்து கொண்டது. அந்த கனவும் கலைந்து விட்டது. ஏமாந்து போனேன் கனவிலும் ஒருதலை காதலிலும். அழகிற்காக ஒருவரை காதலித்தால் அது ஆசை. பணத்திற்காக ஒருவரை காதலித்தால் அது தேவை. அன்பிற்காக ஒருவரை காதலித்தால் அது ஈர்ப்பு. காதலிக்கிறார் என்பதற்காக காதலித்தால் அது அனுதாபம். காரணமே இல்லாமல் காதலித்தால் அது காதல். காரணம் தெரியாத காதலே காலம் முழுவதும் உன்னோடு பயணிக்கும். 20 வயதில் அவளை காதலிக்க ஆரம்பித்தவன் 35 வயது வரை அவளை மறக்கவில்லை. 20 வயதில் அவள் பெற்ற அவன் காதலால் அவள் தந்தையின் காதலை வெல்லவே முடியாததால் 24 வயதிலேயே அவள் தந்தையின் மகளானாள், வேறொருவனுக்கு மனைவியானாள்.